அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீதேவி பாகவதம். வியாசர் குருவி கூட்டை பார்த்ததுமே குருவி கூட்டில் இருக்கக்கூடிய குடும்பம் பார்த்து தனக்கும் ஒரு குடும்பம் அமையணும்னு ஒரு ஆசைப்பட்டது. இந்த ஆசை அவருக்கு ஏன் உருவாச்சு என்ற ஒரு குழப்பம் வந்தது. காரணம், ஏதோ புலன்கள் தன் இஷ்டப்படியே போகும்படியாக விடுறவர் இல்லை, எல்லாம் புலன்களை வென்றவர், தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் வைத்திருப்பவர். அப்படி இருக்கும் பொழுது திடீர்னு எண்ணம், ஒரு சிறு குருவி கூடு, ஒரு சிறு குருவியினுடைய ஒரு குடும்பம், அது எனக்கு ஒரு உலக சுகத்தை கொடுக்கும்படியான ஒரு எண்ணத்தை தூண்டிடுமான்னா நிச்சயமாக தூண்டாது. அப்போ இதற்கு வேறு ஏதோ ஒரு மூல காரணம் ஒன்று இருக்குது. அப்போ காரணம் இல்லாமல் எந்த ஒரு காரியமும் நடக்க போகிறதில்லை. அப்போ காரணம் என்னன்னு நமக்கு தெரியல. சரி, ஏதோ ஒரு எண்ணம் நமக்குள்ளே தோன்றி போச்சு. இப்படி தோன்றியதற்கு ஏதோ ஒரு பலமான ஒரு காரணம் இருக்குது. இப்போ நமக்கு என்ன தேவை அப்படின்னா, யாரிடத்துல இந்த விஷயத்தை பற்றி பேசுவது அப்படின்னு ஒரு குழப்பத்தில் இருக்கும்போது நாரதர் வந்தார். நாரதரை கேட்குறார், நாரதா, இந்த மாதிரி இந்த குருவியினுடைய குடும்பத்தை பார்த்ததுமே எனக்கு இந்த மாதிரி எண்ணம் தோணி போச்சு. இப்போ என்னென்னா யாரை நான் வணங்குறது, எனக்கு அதே புரியல அப்படின்னார். உடனே அவர் நாரதர் பார்த்து சொன்னார், இதே கவலை இதே எண்ணம் எல்லாருக்குமே இருக்கும். ஒரு முறை இந்த கவலை என்னுடைய தந்தையாராக இருக்கக்கூடிய பிரம்மாவுக்கும் வந்தது. ஒரு முறை பிரம்மா மகாவிஷ்ணுவை பார்க்கலாம் அப்படின்னு போயிருந்தார். மகாவிஷ்ணுவனிடத்திலே தன்னுடைய குறைகளை எல்லாம் சொல்லி அதற்கு நிவர்த்தி செய்யலாம்னு போனால், அங்கே மகாவிஷ்ணு எப்பொழுதுமே ஆனந்த சயனத்தில் இருப்பார். இன்றைக்கி ஏதோ என்ன உட்காந்து அவர் பாட்டு தியானம் பண்ணிகிட்டு இருக்கார். அவர் யாரை குறித்து தியானம் பண்ணுறாருன்னு தெரியலே. பிரம்மதேவர் பார்த்தார், என்ன இவர் போய் தியானம் பண்ணிட்டு இருக்காரு, நாம் வேண்டிட்டு வர்றது இவர் தான், இவரை நினச்சி நாம் தியானம் பண்ணலாம். ஆனால் இவரே தியானம் பண்ணிட்டு இருக்கார் அப்படின்னா அப்போ இவர் யாரை நினச்சி தியானம் பண்ணிட்டு இருக்கார், யாரை வழிபாடு செய்கிறார் புரியலேன்னு காத்திருந்தார். கொஞ்சம் நேரத்தில் மகாவிஷ்ணுவுடைய தியானம் கலைந்து அவர் எழுந்தார். எழுந்த உடனே பிரம்மதேவன் கேட்டார் மகாவிஷ்ணுவை பார்த்து, சுவாமி நீங்கள் யாரை வழிபட்டுட்டு இருக்கீங்க? இந்த உலகமே உங்களை வழிபட்டுட்டு இருக்கு, சகல விதமான செயல்களும் உங்களால் தான் நடைபெறுகிறது. காக்கல் தொழில் என்கின்ற முறையில் நீங்கள் தான் இந்த உலகத்தை ரட்சித்து கொண்டிருக்கிறீர்கள். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் யாரை வணங்குறீங்கன்னே தெரியலையே. அது மட்டும் இல்லாமல் நான் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்ல வரணும்னா அது உங்களிடத்தில் வரேன். காரணம், என்னை படைத்தவரே நீங்கள் தான் அப்படின்றதுனாலே. ஆக என்னை படைத்த உங்களிடத்தில் நான் கேட்கறதுக்கு காரணம் உண்டு, என்னுடைய தந்தையாக இருக்கிறீங்க நீங்கள். ஆனால் நீங்கள் யாரிடத்துல போய் என்ன வேண்டிக்கணும், எதுக்காக தியானம் பண்ணணும், நீங்கள் பூஜிக்க வேண்டிய அல்லது நீங்கள் பூஜிக்கத்தக்க அந்த சக்தி என்பது எது அப்படின்னு அப்படி கேட்கும் பொழுது மகாவிஷ்ணு சொன்னார், பிரம்மதேவனே, அடிக்கடி நமக்குள்ள ஒரு கலக்கம் ஒன்று ஏற்பட்டு போகும். அது உனக்கு எனக்குன்னு இல்லை, மானிட பிறவிலேருந்து ஆரம்பித்து அத்தனை பேருக்குமே ஒரு கலக்கம் உண்டு. என்ன அப்படின்னா, நம்ம யார் படைத்தார், ஏன் படைத்தார்கள், எதற்காக படைத்தார்கள்னு மனிதர்கள் தங்களுக்குள்ளவே அடிக்கடி இந்த ஆராய்ச்சி பண்ணணும். ஆனால் மக்கள் அதுக்கெல்லாம் நேரத்தை ஒதுக்கிறது இல்லை. ஏதோ பிறந்தோம், ஏதோ வாழ்ந்தோம், ஏதோ போவோம்னு மறுபடியும் போயிடுறாரு. அதில் ஒரு சிலர் மட்டும் நாம் பிறந்ததுக்கு உண்டான காரணம் என்ன, ஒன்றுமே இல்லாமல் இவ்வளோ பெரிய கூட்டத்துக்கு மத்தியில் நம்மையும் ஒரு பிறவியாக பிறப்பிக்க வேண்டிய அவசியம் என்ன? நாயும் பிறக்கிறது, பன்றியும் பிறக்கிறது. நாய் பன்றியினுடைய பிறப்பு போன்று தான் நம்முடைய பிறப்பும் இருக்கும் அப்படின்னா, அப்போ மனிதன் என்கின்ற பகுத்தறிவாக இருக்கக்கூடிய ஆறாவது அறிவு எதற்கு? அப்போ 1 2 3 4ன்னு 5ஓடு நிறுத்தியிருக்கலாமே, 5 அறிவு போதுமே. ஆறாவது அறிவுன்னு ஒன்று கொடுத்துருக்கிறார்களே எதற்கு அப்படின்னா, அப்போ மனிதர்களாக இருக்கக்கூடிய அவர்கள் தான் எதற்கு பிறந்தோம், எதற்காக வாழ்கின்றோம், என்ன செய்ய வேண்டும், எது நமது இலக்கு, எது நாம் செய்ய வேண்டிய முக்கியமான செயல் என்பதையெல்லாம் அவர்கள் ஆராய்ச்சி பண்ணணும். ஆனால் பெரும்பாலும் இப்படி யாரும் பண்ணுறதில்லை. அதில் யாரோ ஒரு சிலர் மட்டும் அப்படி ஆராய்ச்சி செய்து அதற்குரிய சரியான காரணத்தை புரிந்து கொண்டு அந்த காரணத்தின் வழியாக போய் அந்த இலக்கை அடைந்து விடுகிறார்கள். அந்த இலக்கு என்பதுதான் பிரம்ம ஐக்கியம் அப்படின்றது. இப்போ பிரம்மதேவனே இது சாமானிய மனிதனிடத்திலேயே இருக்குது அப்படின்னும் பொழுது இந்திராதி தேவர்களிடத்திலும் இது உண்டு, இது நம்மிடத்திலும் உண்டு. நமக்கு மேலே நிச்சயமாக ஒருத்தர் உண்டு அப்படின்றது நமக்கு தெரியாமல் இருக்கிறது. சில சமயங்களில் நாம தான் எல்லாம்னு நாமளே தீர்மானிச்சு விட்றோமே தவிர ஒவ்வொருத்தருக்கும் மேலேயும் ஒவ்வொருத்தர் உண்டு. ஏன் அப்படின்னா, நான் எனக்கு இது வேணும் அப்படின்னு நினைக்கின்ற எண்ணமும் நான் என்கின்ற ஆணவமும், இது ஆணவம் தான் நான் அப்படின்றது. இப்போ நான் என்கின்ற ஆணவத்தோடு நான் இருந்துக்கிட்டு இருக்கிற வரைக்கும், எனக்கு ஒன்று தேவை அப்படின்னு நான் ஆசைப்படுகின்ற வரைக்கும், எனக்குள்ளே இருக்கின்ற ஒன்று அதை நிச்சயமாக நிறைவேற்றி தந்து கொண்டு தான் இருக்கும். அப்போது நான் எனது என்கின்ற இரண்டு வார்த்தைகளுக்கு மேலே இருந்து நான் சொல்லும் பொழுது அந்த சொல்ல வைத்தது யார், எனதுன்னு தேடும் பொழுது எனக்குள்ளே தேடப்படுவது எது அப்படின்றதெல்லாம் பார்த்தோம்னா அப்போ தான் தெரியும் பிரம்மதேவனே அப்படின்னு. சுவாமி எனக்கு ஒன்றுமே புரியலையேண்ணா, கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வைக்கிறேன், இப்போ தானேப்பா ஆரம்பிச்சிருக்கேன், பொறுமையார், பெறுவதெல்லாம் நலமே.